அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம முந்தா நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நடந்து முடிந்த தேர்வுகளுக்கு விரைவில் தேர்வு முடிவு வெளிவரும் அப்படி அப்படின்னும், அடுத்ததாக காலியாக உள்ள இன்ஜினியர்ஸ், அசிஸ்டன்ட், டிராஃப்ட்ஸ்மேன், ஓவர்சீர் போஸ்ட்டுகளையும் விரைவில் ஃபில்லப் பண்ணுறதுக்கான தேர்வு வெளியாகும்னு சொல்லி அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வந்து அவங்க சொன்ன கருத்தில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நகராட்சிகளில் வந்து காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களுமே ஃபில்லப் பண்ண போகிறாங்க தான். அப்போ எல்லாரும் கமெண்ட்ல கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, டெக்னிக்கலா நான் டெக்னிக்கலா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு விதமான போஸ்ட்டையுமே தான் அவங்க ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து ஏஇ இருக்கும், ஜேஇ இருக்கும், டிராஃப்ட்ஸ்மேன், ஓவர்சீர், அசிஸ்டண்ட் எல்லா வேக்கண்ட்டுமே இருக்கும். நம்மளோட டவுட்டு என்ன அப்படின்னா, அந்த நகராட்சி மாநகராட்சியில் உள்ள டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட், அப்புறம் வந்து அசிஸ்டண்ட், அப்புறம் வந்து கிளர்க்கு, இந்த மாதிரி வேக்கண்ட்டையும் அவங்க தனியாக எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண போகிறாங்களா, இல்லை அதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்து பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இவங்க தனியாக கால்ஃபர் பண்ணுறனால இப்போ இவங்க வந்து கால்ஃபர் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஓரியன்டாக இருக்குது. ஏஇ, ஜேஇ, டிராஃப்ட்ஸ்மேன், ஓவர்சீர் எல்லாம் இதெல்லாம் வந்து ஃபீல்டு ஓரியன்டாக இருக்குது. ஆனால் நகராட்சி மாநகராட்சிகளில் அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய, அட்மினில் ஒர்க் பண்ணக்கூடிய assistant, junior assistant, typist, steno typist, bill clerk இவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே உள்ள காலி பணியிடங்கள்லாம் இவங்க வந்து எப்போ ஃபில்லப் பண்ண போகிறாங்க, அடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் அது ஃபில்லப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அமைச்சர் சொல்லும்போது காலியாக உள்ள இன்ஜினியர்ஸு அப்புறம் அவங்களுக்கு கீழே உள்ள உதவியாளர் பணிகள் தான் விரைவில் நியமனம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் இது. தென் அடுத்த அவங்க சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, முக்கியமான கருத்து, தமிழகத்தில் மாநகராட்சி நகராட்சிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பணிகள் நடைபெறுகின்றன. அது உங்களுக்கு தெரியும். எக்ஸாம் எழுதியாச்சு, இனி அடுத்த வந்து இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இந்த இன்டர்வியூ வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கணும், அந்த கேம்பஸில் நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா Tamil Nadu municipal administration water supply டிபார்ட்மெண்ட்டுடைய head ஆஃபீஸில் நடக்கணும். இதுதான் ரெண்டு தான், வேறு வழி இல்லை. அப்புறம் இந்த நடந்து முடிந்த ஏஇ, ஜேஇ, அப்புறம் வந்து மற்ற இன்டர்வியூ உள்ள டிப்ளமோ, பிஇ லெவலில் உள்ள அனைத்து வேலை வாய்ப்புகளுக்குமே இன்டர்வியூ இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த இன்டர்வியூ வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டை தவிர வேறு வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஒன்று வந்து நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகம் வளாகத்தில் தான் நடக்கணும் இன்டர்வியூ. அப்படி இல்லைன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே நடத்துவாங்க. இது வந்து ஏற்கனவே ப்ரீவியஸாக வந்து அப்படி தான் நடக்கும். எந்த டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆஃபீஸோ அங்கே தான் நடத்துவாங்க. இப்போ சிஎம்டிஏவில் வந்து போஸ்டிங் போடுறாங்கன்னா சிஎம்டிஏல வந்து இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எக்ஸாம் நடத்தி சிஎம்டிஏ ஆஃபீஸில் தான் வந்து அவங்க இன்டர்வியூ நடத்துவாங்க. இது வந்து முத ஸோ அது மாதிரி இருக்கும்போது இது வந்து கன்ஃபார்ம் நமக்கு தெரியும். அதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதற்காக அடுத்த வார்த்தை கவனிங்க, இதற்காக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தேர்வு நடத்தப்படும். இதில் எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் தேர்வு அடிப்படையிலும் பதினைந்து சதவீதம் பேர் நேர்காணல் அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். இது நமக்கு வந்து கொஞ்சம், அதாவது நான் சொன்னது வந்து நடந்து எக்ஸாம் முடிஞ்சவங்களுக்கு இன்டர்வியூ வந்து அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் மூலம் அண்ணா பல்கலைக்கழக கேம்பஸ், அவங்க அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் மூலமாகவோ அங்கே நடக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ் நடக்கணும் சென்னையில். இது வந்து முடிஞ்சு நடந்து முடிந்த எக்ஸாமுக்கு. ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தேர்வு நடத்தப்படும். அப்படிங்கும்போது அந்த தேர்வுங்கும் போது புதிய தேர்வா ஏற்கனவே ஏற்கனவே அவர் இன்டர்வியூ தான் அப்படி சொல்கிறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. அதில் என்ன சொல்கிறாங்க மேற்கொண்டு என்னன்னா, அதில் எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் தேர்வு அடிப்படையிலும் பதினைந்து சதவீதம் பேர் இன்டர்வியூ அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். அப்போ என்ன வார்த்தைன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தேர்வு நடத்தப்படும். முடிஞ்சு. அதில் எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் தேர்வு மூலமாகவும் பதினஞ்சு சதவீதம் பேர் இன்டர்வியூ மூலமாகவும் தேர்வு செய்யப்படுறாங்க. அப்போ வந்து அதில் வந்து இன்டர்வியூ போஸ்ட் தான் இருக்குது. இந்த ஏஇ, ஜேஇ இந்த மாதிரி போஸ்ட்டை மட்டும் என்ன பண்ணுறாங்க அவங்க இன்டர்வியூ மூலமாக அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க. இது முடிஞ்சுங்களா? ஆக மொத்தம் நமக்கு என்ன கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக நடைபெற்ற இந்த தேர்வு இன்டர்வியூ கன்ஃபார்மு. அது ஏஇ ஆகட்டும் ஜேஇ ஆகட்டும், நம்ம சொன்ன மாதிரி பிஇஓ டிப்ளமோவோ அந்த கல்வி தகுதி கொண்ட அனைத்து போஸ்டிங்களுக்குமே இன்டர்வியூ இருக்குது. அந்த இன்டர்வியூ மூலமாக அவங்க போஸ்டிங் போட போகிறாங்க. அந்த இன்டர்வியூ நடக்க போகிறது எங்கே இருக்கும் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக வளாகம் அல்லது இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ். தென் அடுத்து அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முக்கியமானது, அதே போல் இந்த தேர்வு மாதிரி அதே போல மாநகராட்சிகளில் உள் காலியாக உள்ள இன்ஜினியர்ஸ், அசிஸ்டன்ட் அவங்களுடைய பணிக்கு விரைவில் நியமனம் நடைபெறும்.
அப்போ வந்து இதில் வந்து என்னன்னா ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று வந்து மீண்டும் தேர்வு வச்சு ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு எடுத்துக்கிறதா, இல்லை விரைவில் நியமனம் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறது. அப்போ அப்பாயின்மெண்ட் என்னன்னா ஏற்கனவே எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ முடிக்க போகிற அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பண்ண போகிறாங்களா அப்படின்னு நாம் வெயிட் பண்ண போகிறோம். அப்போ ரெண்டுல ரெண்டுமே நடந்தாலும் நமக்கு நல்லது. ஏற்கனவே எக்ஸாம் எழுதினவங்களுக்கு விரைவில் அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் நல்லது தான், இல்லை இன்னொரு விரைவில் ஒரு அறிவிப்பு வருதுனாலும் நமக்கு நல்லது தான். அப்போ வந்து அதே போல் மாநகராட்சிகளில் காலியாக உள்ள பொறியாளர், உதவியாளர் பணிகளுக்கு விரைவில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னா புதிய அறிவிப்பு. விரைவில் நியமனம் நடைபெறும் அப்படின்னா நியமனங்கிறது அப்பாயின்மெண்ட் பண்ணுறது. அப்போ ஏற்கனவே எக்ஸாம் எழுதி உள்ளவங்களுக்கு விரைவில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த மாதம் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா அடுத்த மாதத்துல அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரீவியஸாக அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மானிய கோரிக்கைக்கான வெளியிட்ட அந்த அரசு செய்தி வெளியீட்டில் தெளிவாக போட்டிருக்காங்க, அதுக்கடுத்த மூன்று மாதங்களுக்குள்ள இந்த அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு. மூன்று மாதங்களுக்குள்ள அந்த போஸ்டிங் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதனால வந்து மாநகராட்சிகளில் வந்து இதான் வந்து அடுத்த அறிவிப்பு வெளியாகுங்கிறது கன்ஃபார்ம்டு. ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. அமைச்சர் பேசின வீடியோவிலையும் அதான் சொல்லியிருக்காரு, நேருக்கு மேலும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் விடப்படும்னு. அதே மாதிரி செய்தி வெளியீட்லையும் அதான் சொல்கிறாங்க. ஸோ இந்த நடந்து முடிந்த அந்த தேர்வுகளுக்கும் அடுத்து நடக்க போகிற தேர்வுகளுக்கும் விரைவில் வந்து எல்லாம் போஸ்டிங் போட்டு ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு டவுட்டுக்கே இல்லாமல் தெரியுது. அந்த ரெண்டு இந்த வரக்கூடிய எக்ஸாம்கள்லையும் ஏஇ இருக்கும், ஜேஇ இருக்கும், டிரான்ஸ்மேன் இருக்கும், டெக்னிக்கல் இருக்கும், டெக்னிக்கல் போஸ்ட் இருக்கும், நான் டெக்னிக்கல் போஸ்ட் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. கமெண்ட்ல இருக்கிறாங்க இல்லையா, சொல்கிறேன் அவங்களுக்காக. மேற்கொண்டு என்ன ஒரு நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இஞ்சி இது வந்து இந்த வந்துன்னா ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்ல அட்மின் லெவலில் உள்ள போஸ்ட் இருக்கு இல்லையா, அதுவும் இங்கே கேள்வி கேட்பாங்களா, அதுவும் உள்ள வந்து இன்க்ளூட் ஆகுமாங்கிறது தான் நம்மளுடைய இது. அப்படி அட்மின்ல உள்ள எல்லா போஸ்ட்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பல்க் லெவலில் வந்து கண்டிப்பாக அது ஒரு எக்ஸாமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த எக்ஸாமும் இவங்களே ஓனாக வைக்க போகிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக தான் அந்த எக்ஸாம் வைக்க போகிறாங்க. ஸோ அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ இதை மட்டும் நம்ம கமெண்ட்ல கேட்ட கேள்விகளுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டோம். அன்னைக்கு நம்ம போட்ட அந்த நம்மளுடைய கேள்விகளுக்கும் நம்ம வந்து ஒரு தெளிவாக சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோ பாருங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அது வந்து என்னென்னா, ஒரு டீட்டெயிலில் அறிவிப்பு வந்தால் தான் நமக்கு புரியும். ஏன்னா அவங்க வந்து ஒன்று சொல்லுவாங்க, அடுத்து வந்து அவங்க பல இதில் இருப்பாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் அவங்களுக்கு சம் இது இருக்கும். அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து என்ன மெயின் கான்செப்ட்டு, நமக்கு என்ன தேவையோ நம்ம அதை மட்டும் அப்சர்வ் பண்ணாலே போதுமானதுங்கிறது தான் ஒரு இது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ராப்பரான ஒரு டீட்டெயிலில் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது அதே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிடி நெக்ஸ்டில் வந்த ஒரு ஆர்டிக்கலு. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் போட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு vacancy will be filled up by selecting candidates by conducting exam jointly with Anna University. Of this, eighty percent, eighty-five percent of postings will be filled up through a written exam and the remaining through the interview process. The process of filling up the vacancies will commence in a week or ten days. அப்போ ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள இந்த தேர்வு முடிவுகள் வெளிவந்து இன்டர்வியூக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய அறிவிப்பு வெளியாகுங்கிறது தான் இது. அடுத்து, அண்ட் இந்த next next phase efforts will be taken to fill up another two thousand five hundred vacancies, he said. So நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எதுவாக இருந்தாலும் ஓப்பனில் வந்து தான் ஆகணும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளுடைய அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த மாதம் கண்டிப்பாக தேர்வு முடிவு வெளிவரும். முடிவு வந்தோடனே இன்டர்வியூக்கு யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி அந்த ரெண்டு இடங்கள்ல இன்டர்வியூ நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்டர்வியூ முடிஞ்ச உடனே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் விரைவிலே பண்ணிடுவாங்க. அப்பாயின்மெண்ட் பண்ண பிறகு தான் இன்னொரு கால்ஃபர் வருங்கிறதுனால மிக விரைவிலே அதுக்கு உண்டான வேலைகளை அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அமைச்சர் சொன்னாருன்னா என்னைக்கு வேணால் அறிவிப்பு, அவர் சொன்னார்னா அவர் தான் அத்தாரிட்டி ஃபைனலாக. அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்த கூட அறிவிப்பு வெளியே வரலாம். ஸோ எப்போ என்ன வெளியே வரும்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். பார்ப்போம். Thank you.